ஹாய் செல்லம்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காவேரிக்கு விஜய்ன்னு சொன்னால் விஜயோட பழைய ஞாபகம்லாம் அவங்களுக்கு வர மாதிரி ஒரு சீன் வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது. அப்போ கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு செம்ம மெமரிஸில் உள்ளதெல்லாம் ஞாபகம் வந்துடணும்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக வந்து சீக்கிரமாக சேரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க.
ஸ்கூலுக்கு தாத்தா தான் கொண்டுட்டு போய் குட்டி காவேரியை விடுற மாதிரி இருக்குது. ஏன்னா அன்னைக்குன்னு பார்த்து ஒரு ஆஃபீஸில் பெரிய வேலை இருக்குது. என்ன செஞ்சிடறாங்க, தாத்தா குட்டி காவேரியை கூட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு போய் கூட்டிகிட்டு போய் விட போகிறாங்க. இப்போ கார்லேருந்து தாத்தா இறங்குறாரு. இறங்கிட்டு வா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஆ ஓகே தாத்தா, இன்றைக்கி டேடி வரமாட்டாங்களா? அப்போ அழைக்கிறதுக்காவது வருவாரா வரமாட்டாரா டேடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி உன்னை அழைக்க டேடி வர சொல்கிறேன், ஓகேவா? உன்னை அந்த வேலையை விட உன்னை விட அவனுக்கு வேலை முக்கியம் கிடையாது. இப்போ ஒரு எமர்ஜென்சி, அதனால தான் வந்து அவன் வந்து அந்த வேலையை முடிக்கிறதுக்காண்டி போயிருக்கான். சரியா, சாயந்தரம் தாத்தாவே உன் டேடிகிட்ட சொல்லி அனுப்பி வைக்கிறேன் சரியான்னு சொல்லிட்டு ஓகே தாத்தா அப்படின்னு குட்டி காவேரி போயிடுறாங்க. போயிட்டு தாத்தாவே என்ன செஞ்சிடுறாங்க, அந்த ஆண்டியை அனுப்பாமல் லஞ்சுக்கு தாத்தாவே சொல்லிடுறாரு, நானே இன்றைக்கி கொண்டு போய் கொடுத்துட்றேன் கொடு, புது ஸ்கூலில் நீ போவேணாம், என்னை பார்த்தா கொஞ்சம் அவள் ஆறுதலாக இருப்பான். தாத்தா லஞ்ச் கட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு போயிடுறாரு. காவேரி காலையிலேயே ஏம்மா சமைக்கலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விடுடி, கொஞ்ச நாள் நான் தான் சும்மா தானே இருக்கேன், நான் வீட்டில் சமைச்சி உனக்கு மதிய சாப்பாடே எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா நீ அலைஞ்சிக்கிட்டு இருக்க, வேணாம் அப்படின்றாங்க. விடுடி, எனக்கும் போர் தானே அடிக்கும், லஞ்சுன்னு கொண்டுட்டு வந்து கொடுத்தோன்னா எனக்கும் டைம் போகிறது தெரியாதுல்ல, எனக்கும் டைம் போன மாதிரி இருக்கும், உன்னையும் பார்த்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் இடையில ஏம்மா காலையில் போகிறேன், இதோ வந்துடுவேன், 4-5 மணிக்கு 6 மணிக்கெலாம் வந்துடுவேன், 5 மணிக்கு கூட இல்லை, 6 மணிக்கு கூட இல்லை, 5 மணிக்கே வீட்டுக்கு வந்துடுவேன். அதை விட்டுட்டு இதில் உன்னை என்னால் என்னைய உன்னால் பார்க்காம இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி வா, உனக்கும் பொழுது போகணும்ல, வா வா அப்படின்னு சொல்லிட்டு நீயும் தனியாக தானே இருப்பேன்ட்டு நீ எனக்கும் டெய்லிக்கும் கட்டிட்டு வந்துடு சோறு அப்படின்றாங்க. சரி அப்படின்னு சாரதா வந்து லஞ்ச் பேக்கு எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வரும்போது கரெக்டாக தாத்தாவும் லஞ்ச் பேக் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. எடுத்துகிட்டு வரும்போது டேர்ன் ஆகுறாங்க, என்ட்ரி ஆகுறாங்க ஸ்கூலுக்குள்ளே. கரெக்டாக சாரதாவும் என்ட்ரி ஆகுறாங்க. தாத்தாவை சாரதா பார்த்துட்றாங்க. பார்த்த உடனே ஒரு பயமாயிருது. ஐயோ இவங்களே நம்மளை போக சொல்லிவிட்டு நம்மளை மறைஞ்சில் இருக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிடறாங்க, சாரதா போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. ஒளியும் வாட்ச்மேன் என்ன செஞ்சிடறாரு, அம்மா அம்மா நீங்கள் அங்கெல்லாம் ஏன் போய் ஒளியிறீங்க, நீங்கள் இந்த ஸ்கூல் மிஸ்ஸோட அம்மா தானே, நீங்கள் நான் உங்களை பார்த்துருக்கேன், நீங்கள் ஏன் ஒளியுங்கிறீங்க, ஒளியெல்லாம் வேண்டாம், வாங்க வாங்க தைரியமாக வாங்க, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு என்ன சொல்லிடுறான். வாட்ச்மேன் வந்து கத்தி போடுறான். கத்தவும் என்ன செஞ்சிடறாரு, தாத்தா திரும்பி பார்த்துறாரு. திரும்பி பார்க்கவும் சாரதா அப்படின்றாங்க.
அண்ணா அப்படின்றாங்க சாரதா. எப்படிம்மா இருக்க, நல்லா இருக்கியா, எங்கே இருக்கீங்க, எங்கே போனீங்க நீங்களாம், வந்து உங்களை பற்றி விஜய் பேசாத நாளே கிடையாது, என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குண்ணா, ஏண்ணா விடுங்கண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் அவ்வளோ பெரிய இது சின்ன தப்பாக பண்ணியிருக்கோம், அவ்வளோ பெரிய பாவம் பண்ணியிருக்கோம் உங்கள் குடும்பத்துக்கே, என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு கையை கூப்பி அழுது ரொம்ப மன்னிப்பு கேட்குறாரு. ஐயோ அண்ணா, என்கிட்ட போய் என்னண்ணா இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க, விட்ருங்கண்ணா, வேணாண்ணா, அதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க சாரதா. இருந்தாலும் மனசை கேட்காம என்னை மன்னிச்சிடுமா, என் காவேரிக்கும் எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டேன், அவள் இப்போல்லாம் சின்ன பொண்ணு மாதிரி, ஆனால் அவளுக்கு ஒரு குழந்த இருக்குது, ஆனால் அவளை ஒரு குழந்த மாதிரி அனாதையாக விட்டுட்டோம்ல, எங்கள் மேலே தப்பு தான், அவள் பாட்டி சொல்லியிருந்தாலும் நானாவது அந்த பேச்சை கேட்காம இருந்துட்டு விஜயையும் காவேரியையும் சேர்த்து வச்சுருக்கலாம், கண்டிப்பாக ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல வச்சுருந்தோன்னா காவேரிக்கு நிறையாவே மெமரிஸ் வந்துருந்துருக்கும், என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போயுமே அவளுக்கு ஞாபகம்லாம் ஏதாவது வந்திருக்கா, காவேரி ஏதாவது வந்து எங்களை கேட்டிருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைண்ணா எதுவுமே வரல, ஆனால் நேற்று தான் ஏதோ பேர் விஜய்னு கேட்கவும் எனக்கு யாராவது விஜய்னு இருக்காங்களாம்மா தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா, ஏன்னா விஜய் பேரை கேட்க கேட்க ஒரு மாதிரி பழசெல்லாம் ஞாபகம் வர மாதிரி இருக்குது, ஆனால் என்னன்னு தெரில, போன ஜென்மத்தில் உள்ளதோ அப்படின்னு நினச்சிட்டு விட்டுறானா அப்படின்றாங்க. அப்போனா செம்ம இதுமா, இதுதான் நல்ல விஷயம், அவங்க காவேரிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நினைவு திரும்ப ஆரம்பிக்க போகுது, கண்டிப்பாக விஜயை பார்த்தானா அவளுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடும். இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க, கங்கா எல்லோரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு எல்லாரையும் விசாரிக்கிறாரு. விசாரிச்சுட்டு உங்கள் அத்தை நல்லா இருக்காங்களான்னு கேட்குறாங்க. அத்தை தவறிட்டாங்க அண்ணா அப்படி சொல்கிறாங்க. அப்புறம் இங்கே அம்மாலாம் நல்லா இருக்காங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அவள் போய் சேர்ந்து 2 வருஷம் ஆயிடுச்சுமா அப்படின்னு தாத்தா அழுதுகிட்டே சொல்கிறாரு. அப்புறம் அவள் பண்ண பெரிய பாவத்துக்கு அவள் போய் சேர்ந்துட்டா. விஜய் வந்து மாறவே இல்லை, அவன் காவேரி காவேரின்னு தான் நிற்கிறான், அவன் உங்கள் பேத்தி பேர் கூட காவேரின்னு தான் உங்கள் பொண்ணு பேரை வச்சுருக்கான், அவள் வந்து இப்போ அவன் பொண்ணுக்காண்டி தான் முழுக்க முழுக்க வாழ்ந்துட்டு இருக்கான், இல்லாட்டி அவனும் என்றைக்கோ நம்மளை விட்டுட்டு போயிருப்பான் அப்படின்ற மாதிரி. சாரதாவுக்கு என்ன பேசுறது என்ன செய்கிறதுனே தெரியல. அதுக்கப்புறம் வந்து என்னை மன்னிச்சிடுமான்னு இன்னொரு தடவை கேட்குறாரு. இருக்கட்டும் நான் வேணான்றாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன செய்கிறது, விஜயையும் காவேரியையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி நான் தான் இவளுக்கு தான் எதுவுமே ஞாபகம் இல்லையே அப்படின்றாங்க. சரி நீ வந்து உன் பொண்ணுக்கிட்ட சொல்லு, இந்த மாதிரி ஒரு வரம் வந்திருக்கு, ஒரு புள்ள இருக்குது, கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு சொல்லி கேட்டு பாரு, விஜய்கிட்ட நான் எல்லா உண்மையையும் சொல்லி நான் வேறு மாதிரி புரிய வைக்கிறேன் அப்படின்றாங்க. சரி நான் வந்து இந்த மாதிரியே சொல்கிறேன், ஒரு வரம் வந்திருக்கு, ஆனால் உங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு ஏற்கனவே ஒரு குழந்த இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறேன், அவளை வந்து எப்படியாவது சம்மதிக்க வைக்கணும் அப்படின்றாங்க.
அதே மாதிரியே சொல்லுமா, நான் வந்து விஜய்கிட்ட நான் எப்படியாவது சொல்லி ஏதாவது பண்ணி நான் அவனை வந்து கல்யாணத்துக்கு நானும் ஒத்துக்க வைக்கிறேன். தாத்தா குட்டி காவேரியை கூட்டிகிட்டு வராங்க. குட்டி காவேரி கூட்டிகிட்டு வந்துட்டு இதான் என் பேத்தி அப்படின்றாங்க. செல்லம் தங்கம்னு சாரதா தூக்கி முச்சம் விட்டு கொஞ்சிட்ருக்காங்க. குட்டி காவேரி யார் தாத்தா இது அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் உங்கள் பாட்டி, இதுவும் உன்னோட ஒரு பாட்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக காவேரி வராங்க. காவேரி வந்தோடனே மிஸ் எங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே தாத்தா காவேரியை பார்த்துட்டு ஒரு மாதிரி அழுவ வருது, ஆனால் பேச முடியாது, ஏன்னா காவேரிக்கு ஞாபகம் கிடையாதுல்ல அப்படின்ட்டு, உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேனே, 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன் உங்களை, இவங்க வீட்டில் தானேம்மா தங்கியிருந்தோம் அப்படின்றாங்க காவேரி. ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு வணக்கம் அப்படின்றாங்க. வணக்கம்மா அப்படின்னு தாத்தாவும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் காவேரி, ஐ அப்போலாம் நம்மளை எல்லோரும் சொந்தக்காரங்களா அப்படின்னு காவேரி குட்டி காவேரி சொல்கிறாங்க. காவேரியை பார்த்து ஐ ஆமாண்டா கண்ணா, நம்ம எல்லோரும் சொந்தக்காரங்க அப்போ அப்படின்னு குட்டி காவேரியும் காவேரியும் கட்டி பிடிச்சி ஒரு மாதிரி கையெல்லாம் அடிச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்காங்க. அப்புறம் சாரதாவுமே நான் சொன்னது மாதிரி செய் அப்படின்னு தாத்தா சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. கிளம்பிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. உடனே வீட்டுக்கு போயிட்டு நைட் ஆகுது. தூங்க போகும்போது குட்டி காவேரி இருக்காங்களா, அவங்க சொல்கிறாங்க, டேடி நம்ம இன்றைக்கி சொந்தக்காரங்களை பார்த்தோம் அப்படின்றாங்க. நமக்கு எதுடா சொந்தக்காரங்க, ஒன்று சித்தி சித்தப்பா அவங்களும் ஊரில் இருக்காங்க, அவ்வளோதானே அப்படின்றாங்க. உடனே வந்து யாரை பார்த்த யார் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்டே போய் விஜய் கேட்குறாரு. தாத்தா நம்ம தான் சொன்னோமே இதுவும் ஒரு பாட்டின்னு சொன்னீங்களே, எங்கள் மிஸ் கூட இருந்தாங்க, எங்கள் மிஸ்ஸோட அம்மான்னு சொன்னீங்க அப்படின்றாங்க. உடனே தாத்தாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. என்ன செஞ்சுறாரு, ஒரு ஆக்டிங்கை போட்டுடலான்ட்டு நெஞ்சை பிடிச்சிட்டு உட்காந்துடுறாரு. விஜய் விஜய் எனக்கு வந்து நெஞ்சு வலிக்குதுடா அப்படின்றாங்க. தாத்தா தாத்தா என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு விஜய் பதறி போய் கேட்க, தாத்தா என்னாச்சு அப்படின்றாங்க. விஜய் கையை பிடிச்சிக்கிட்டு, விஜய் நான் ஒன்று சொல்ல போகிறேன், அதை நீ கேட்டுட்டு என்னை வந்து திட்டக்கூடாது அப்படின்றாரு. தாத்தா ஃபஸ்ட்டு நம்ம உயிர் முக்கியம், நம்ம வந்து டாக்டர்கிட்ட போகலாம் வாங்க அப்படின்றாங்க. இல்லை அதெல்லாம் வேணாம் அதெல்லாம் வேணாம், நான் அதை வந்து உன்கிட்ட சொல்லியே ஆகணும், என் உயிர் போனால் கூட பரவாயில்ல, இதை நான் உங்ககிட்ட சொல்லாமல் விட மாட்டேன்றாங்க. தாத்தா அதெல்லாம் அப்புறமேட்டு பேசிக்கலாம், எனக்குன்னு ஒரு இருக்கிறது நீங்கள் ஒருத்தவங்க மட்டும்தான், நீங்களும் போயிட்டிங்கன்னா என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது தாத்தா, நீங்கள் மொதல் கிளம்பி வாங்க, நம்ம போய் டாக்டர்கிட்ட பார்த்துட்டு பேசிக்கலான்றாங்க. உடனே கையை பிடிச்சி இழுத்து உட்காந்துடுறாரு. உட்காந்துட்டு தாத்தா தாத்தா இங்கே பாரு, நான் சொல்கிறத ஒன்றே ஒன்று மட்டும் கேளு அப்படின்றாங்க. என்ன தாத்தா சீக்கிரம் சீக்கிரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா நீ நினைக்கிற மாதிரி காவேரி சாவலை, அவள் உயிரோடு தான் இருக்கான்னு சொல்லவும் ஒரு மாதிரி ஆயிட்டு அவருக்கு. விஜய்க்கு ஒரு மாதிரி ஆயிடுது, அழுவையாக வருது. என்ன தாத்தா சொல்கிறீங்க அப்படின்னா, அந்த நெஞ்சு வலியை விட இவருக்கு பெரிய ஷாக்கு, ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல இருக்குது விஜய்க்கு. அந்த மாதிரி ஒரு ஷாக்கு விஜய்க்கு. ஆமாம் அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாரு. சொல்லிட்டு நானும் உன் பாட்டி பண்ணது தப்பு தான், நீ வந்து என்னை அடித்து கூட கொன்னுடு, ஆனால் வந்து காவேரியை மட்டும் விட்டுறாத, அவளை வந்து மெமரி லாஸில் இருக்கா, அவளை நீ தான் மாற்றி அவளை மாற்றணும், மாற்றி லவ் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்றாங்க. தாத்தா நீங்கள் அதை சொல்லவே தேவையில்லை, அது அவளை நான் லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன், நீங்கள் இருக்கான்னு சொன்னீங்களா எனக்கு அதுவே போதும். எங்கே இருக்கா இப்போ, எங்கே இருக்கா, ஏது இருக்கா, ஏன் அவங்க அம்மா எங்கே இருக்காங்க, சாரதா அத்தை எங்கே இருக்காங்க, எல்லாத்தையும் கேட்குறாரு. கேட்குறதுக்குள்ளே என்ன செஞ்சிடறாரு தாத்தா, மயக்கம் போட்ட மாதிரி ஆக்டிங் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் தூக்கிக்கிட்டு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு குட்டி காவேரியை அழைச்சிக்கிட்டு காரில் ஏற்றிக்கிட்டு சீக்கிரமாக போய் டாக்டர்கிட்ட போய் அட்மிட் பண்ணிடுறாங்க. அட்மிட் பண்ணிவிட்டு என்னாச்சு, இல்லை நார்மலாக ஒரு மயக்கம்தான், வேறு ஒன்றும் இல்லை இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே தாத்தா வந்துட்டு அப்பாடா உண்மையை சொல்லிட்டோம், மனசில் உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு, இதுக்கு மேலே அவன் திட்டினாலும் பரவாயில்ல ஏற்றுக்க வேண்டியதான் அப்படின்னு என்ன செஞ்சிடுறாங்க. விஜய் வந்து பார்க்கணுன்னு உள்ளே வராரு. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இந்த ஸ்டோரி போணுச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணி தருவீங்க, லைக் பண்ணுங்கள். Thank you, bye.